بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமுதாயம் பல்வேறு அமைப்புகளாக இயக்கங்களாக பிரிந்து கிடக்கிறார்கள். இப்படி பல கூறுகளாக பிரிந்து கிடக்கிற இஸ்லாமிய சமுதாயம் ஓரணியில் ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற ஆசை எல்லா முஸ்லிம்களுக்குள்ளும் இருக்கிறது. அரசியல் ஆதாயத்தோடு உலக நோக்கத்தோடு செயல்படுகிற சில தலைவர்களுக்கு வேண்டுமானால் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாவிட்டாலும் எல்லா அமைப்பிலும் அங்கம் வகிக்கிற சாமானிய மக்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எல்லா முஸ்லிம்களும் ஓரணியில் ஒன்றுபட்டால் என்ன, ஒரே கூட்டமாக ஒரே அமைப்பாக மாறிவிட்டால் என்ன என்று ஒற்றுமையை பற்றி விரும்பாத முஸ்லிம்கள் இருக்க மாட்டார்கள். இத்தகைய ஒற்றுமைக்கு குர்ஆன் எதிராக நிற்கிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் ஒன்றுபடுவதற்கு எதிராக நிற்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. திருக்குர்ஆனும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, முஸ்லிம்கள் ஒற்றுமையாக ஒன்றுபட வேண்டும் என்பதைத்தான் நமக்கும் சொல்கிறார்கள். குர்ஆனும் இத்தகைய ஒற்றுமையை விரும்பத்தான் செய்கிறது. ஆனால் அந்த ஒற்றுமை எந்த அடிப்படையில் அமைய வேண்டும் என்பதை குர்ஆன் வரையறுக்கிறது. எல்லாரும் ஒன்றாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒற்றுமை கொள்கை அடிப்படையிலான ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒற்றுமை கொள்கை அடிப்படையிலான ஒற்றுமையாக இருந்தால்தான் வலுவான, நிலையான, நிரந்தரமான ஒற்றுமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒற்றுமையைத்தான் குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடும் போது வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அனைவர்களும் சேர்ந்து அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள், ஆளாளுக்கு பிரிந்து நிற்காதீர்கள், எல்லாரும் ஒற்றுமையாக இருங்கள், ஒன்றாக இருங்கள். எதுல ஒற்றுமையா இருக்கணும்? அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்து கொண்டு ஒற்றுமையாக நில்லுங்கள். இந்த ஒற்றுமையை குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ்வுடைய கயிறு என்றால் என்ன? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்ட திருக்குர்ஆனும் அதற்கு வழிகாட்டுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அறிவுரைகளை போதனைகளை நமக்கு சொன்னார்களோ அவைகள்தான்.
அப்போ கொள்கை அடிப்படையில் நீங்கள் அனைவர்களும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அல்லாஹுடைய வேதமாகிய திருக்குர்ஆனையும் அதற்கு விளக்கமாக உள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலையும் பற்றி பிடித்து ஒற்றுமையாக நில்லுங்கள். கொள்கை அடிப்படையில் உள்ள ஒற்றுமையாக இருக்கணும் என்று குர்ஆன் நமக்கு போதிக்கிறது, ஆர்வமூட்டுகிறது. இந்த ஒற்றுமையை பற்றி தான் திருக்குர்ஆன் சிலாகித்து சொல்கிறது. இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்துகிறான், நபியே வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கிற அருள்கொடைகளை நீங்கள் எண்ணி பாருங்கள். இது குன்தும் அதாஅன், நீங்கள் ஒரு காலத்தில் எதிரிகளாக இருந்தீர்கள், பகைவர்களாக இருந்தீர்கள். அவுஸ் என்றும் ஹஸ்ரஜ் என்றும் நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொண்ட அரபுலக சமுதாய மக்களே ஒரு காலத்தில் பல்வேறு குலப்பெருமையின் பெயராலும் நிறப்பெருமையின் பெயராலும் சண்டையிட்டு கொண்டுதான் இருந்தார்கள், எதிரிகளாக பகைவர்களாகத்தான் இருந்தார்கள். அதை சுட்டிக்காட்டி அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கிற அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி ஒற்றுமையாக இருக்கிறீர்களோ இது போன்ற ஆரம்ப காலத்தில் ஒற்றுமையாக இருந்தீர்களா? நீங்க எல்லாரும் பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹ் உங்களது உள்ளங்களுக்கிடையிலேயே பாசப்பிணைப்பை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹதும் பி நிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அருளின் காரணத்தினால்தான் நீங்கள் சகோதரர்களாக மாறிப்போனீர்கள். எப்படிப்பட்ட ஒற்றுமையை அல்லாஹ் ஏற்படுத்தியதாகவும் அந்த ஒற்றுமையை நினைவு கூறுமாறும் அல்லாஹ் நமக்கு திருக்குர்ஆனில் சொல்லித் தருகிறான். ஒரு காலத்தில் நீங்க குலப்பெருமையின் பெயரால் சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள், நிறப்பெருமையின் பெயரால் சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள், இன்னும் பல்வேறு அற்ப காரணங்களுக்காக எதிரிகளாக ஒருவரை ஒருவர் வீழ்த்தக்கூடியவர்களாக இருந்தீர்கள். ஆனால் எனது மார்க்கமான இஸ்லாம் வந்ததற்கு பிறகு, நான் உங்களுக்கு மார்க்கத்தின் மூலம் அருள் செய்ததற்கு பிறகு எப்படிப்பட்ட ஒற்றுமையை நான் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினேன்? உள்ளங்களுக்கு மத்தியில் உள்ள பிணைப்பை எல்லாம் சரி செய்து இணைப்பை ஏற்படுத்தினோம். அதன் அடிப்படையில் நீங்கள் சகோதரர்களாக மாறிப்போனீர்கள். இந்த அருட்கொடையை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அப்படிப்பட்ட சமுதாய மக்களுக்கு மத்தியில் இந்த கொள்கை ஒற்றுமைப்படுத்தியது என்று சொன்னால், இன்றைக்கு பல்வேறு குழுக்களாக இயக்கங்களாக பிரிந்து நிற்கிற இஸ்லாமிய இயக்கங்கள் கொள்கை அடிப்படையில் ஒன்றுபட வேண்டுமானால், கொள்கை அடிப்படையில் ஒன்றுபட முன் வருவார்களேயானால் அதற்கு திருக்குர்ஆன் தடையாக இருக்குமா? தடையாக இல்லை. நபிகள் நாயகம் அதற்கு ஆர்வம் ஊட்டி அழைக்கத்தான் செய்கிறார்கள். கொள்கை அடிப்படையில் ஒற்றுமையா இருக்கணும். ஆனால் ஒற்றுமையை விரும்பக்கூடிய பல முஸ்லிம்கள் எப்படிப்பட்ட ஒற்றுமையை தெரியுமா விரும்புகிறார்கள்? எல்லாரும் ஒன்றா இருக்கணும், அவங்க செய்கிற தப்பை பற்றி நாம கண்டுகொள்ளக்கூடாது, நாம் செய்கிற தவறை பற்றி அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். இப்படி ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு ஒற்றுமையா இருப்போம் என்று பல முஸ்லிம்கள் இத்தகைய ஒற்றுமையை அழைக்கக்கூடியவர்களாகவும் இத்தகைய ஒற்றுமையை விரும்பக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள்.
பல அமைப்புகளாக இருப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவரவர்கள் செய்கிற தவறுகளை பற்றி பிற அமைப்புகள் கண்டுகொள்ளக்கூடாது, பிற அமைப்புகள் விமர்சனம் செய்யக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இவர்கள் இன்றைக்கு ஒற்றுமை என்று குரல் எழுப்பக்கூடிய பலருடைய குரல் அடுத்தவர்களின் தவறுகளை சுட்டி காட்டக்கூடாது. ஒரு அமைப்பு கொள்கை ரீதியாக தவறளிக்கிறது என்று சொன்னால் அந்த தவறை சுட்டி காட்டக்கூடாது, அந்த தவறை விமர்சனம் செய்யக்கூடாது. மார்க்க அடிப்படையில் ஆதாரங்களை முன்வைத்து எந்த அமைப்பினுடைய தவறையும் வெளிப்படுத்தி பேசக்கூடாது என்கிற ஒற்றுமையை நோக்கி சிலர் அழைப்பதை பார்க்கிறோம். இப்படியான ஒற்றுமைக்கு குர்ஆன் தடையாகத்தான் இருக்கும். இந்த ஒற்றுமையை குர்ஆன் விரும்புதான்? நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு ஆதரிக்கிறார்களா? கிடையாது. சொல்லப்போனால் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையை நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான். மக்களுக்கு மத்தியில் நன்மையை ஏவ வேண்டும். அவர்கள் செய்து கொண்டிருக்கிற தீமைகளை சுட்டிக்காட்டி இவைகளெல்லாம் தீமைகள், இந்த தீமைகளை நீங்கள் செய்யக்கூடாது, இது அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள் என்று தவறை சுட்டிக்காட்டி பிரச்சாரம் செய்வதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கும்போது தவறுகளையே சுட்டி காட்டக்கூடாது, ஒற்றுமையாக இருப்போம், நாமெல்லாம் முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருப்போம். இந்த ஒற்றுமை எப்படி சரியான ஒரு கோஷமாக, சரியான ஒரு குரலாக இருக்கும்? நீங்க குர்ஆன்ல எத்தனையோ பல வசனங்களை பாருங்கள். அத்தனை வசனங்களிலேயும் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருவது, தவறு யாரேனும் செய்வார்களே ஆனால் அந்த தவறை சுட்டி காட்டுங்க, நன்மையை ஏவி தீமையை தடுங்க. இதைத்தான் அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துவதை பல வசனங்கள்ல பார்க்கலாம். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களில் ஒரு சமுதாயம் இருக்கட்டும், எதுஊன இலல் ஹைர், நன்மையை ஏவுகிற, நன்மையை நோக்கி அழைக்கிற, வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை விட்டும் தடுக்கிற ஒரு சமுதாயம் உங்களில் இருக்கட்டும். அல்லாஹ் இதைத்தானே நமக்கு சொல்லுகிறான். உங்களில் ஒரு சமுதாயம் இருக்கணும். எப்படிப்பட்ட சமுதாயம்? நன்மையை நோக்கி அழைக்கணும். யஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவவும் வேண்டும். வயன்ஹவுன அனில் முன்கர், அவர்கள் மக்கள் தீமை செய்து கொண்டிருப்பார்களே ஆனால் இதெல்லாம் தீமை, இதெல்லாம் தவறு, இது அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய காரியம், இது இஸ்லாத்தில் இல்லாதது, இவற்றையெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று தடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட சமுதாயம் உங்களில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்போ தவறை சுட்டிக்காட்டி பிரச்சாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லும் போது ஒற்றுமையை விரும்பக்கூடிய சில முஸ்லிம்கள் யார் தவறை பற்றியும் நாம் கண்டுகொள்ளக்கூடாது. ஒவ்வொரு இயக்கங்கள், ஒவ்வொரு அமைப்புகள் அவங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கும், அவங்களுக்கென்று சில கோட்பாடுகள் இருக்கும். அந்த அமைப்பினுடைய கொள்கை தவறுகளை பற்றி எல்லாம் நாம் கண்டுகொள்ளக்கூடாது, அதை வெளிப்படுத்தி பேசக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும் என்று சொன்னால் இது எப்படி குர்ஆன் விரும்புகிற, குர்ஆன் போதிக்கிற ஒற்றுமையாக இருக்கும்? இன்னும் நீங்கள் பாருங்கள், பல வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்கள் சிறந்த சமுதாயத்தவர்களாக இருக்கிறீர்கள். உஹ்ரிஜத் லின்னாஸ், மக்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள். எந்த அடிப்படையில் மக்களை சந்திக்கிறீர்கள்? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற அடிப்படையில் மக்களை சந்திக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் சிறந்த சமுதாயம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாகிய நம்மை நோக்கி அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நீங்க சிறந்த சமுதாயம், மக்களை போய் சந்திச்சு அவர்களிடத்தில் இல்லாத நன்மையை ஏவுகிறீர்கள், அவர்களிடத்தில் இருக்கின்ற தீமையை விட்டும் தடுத்து பிரச்சாரம் செய்கிறீர்கள். தீமையை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதை பற்றித்தானே அல்லாஹ் இங்கே ஆர்வம் ஊட்டுகிறான். இந்த இரண்டு அடிப்படையில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. ஒன்றுபடணும் என்று சொன்னால் அது எப்படி சரியாக இருக்கும்? அதே போல இன்னும் பல வசனங்கள்ல நீங்க பார்க்கலாம். இறைவன் திருக்குர்ஆன்ல இஸ்ரவேல் சமுதாயம் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளானார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல், இஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ள இறை மறுப்பாளர்கள் சபிக்கப்பட்டார்கள். அலா லிசானி தாவூத் வ ஈசா இப்னி மரியம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நாவினாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நாவினாலும் இஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ள இறை மறுப்பாளர்கள் சபிக்கப்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு ஆளானார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவங்க இறைவனின் சாபத்திற்கு ஏன் ஆளானார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் நமக்கு காரணம் சொல்லும் போது, ஏனென்றால் லாலிக்க பிமா அசவ் வ கானு யஅத்ததுன், அவர்கள் மாறு செய்து வரம்பு மீறி கொண்டிருந்த காரணத்தினால் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சாங்க, தூதர்கள் சொன்ன அறிவுரைக்கு மாறு செஞ்சாங்க, இறைவனின் உத்தரவை வரம்புகளை மீறினார்கள், அதனால் அவங்க இறைவனின் சாபத்திற்கு ஆளானார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து இன்னும் ஒரு காரணத்தையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவர்கள் இறைவனின் சாபத்திற்கு ஆளானதற்கு இன்னொரு காரணம் என்னவென்று சொன்னால், லா யத்தனாஹூன அம் முன்கரின் ஃபஅலூஹு, அவர்கள் செய்து கொண்டிருந்த தீமையை பற்றி எச்சரிக்கை செய்யாமல் இருந்தார்கள். அவங்க மக்கள்ல தீமை செய்து கொண்டிருந்தார்களா இல்லையா? அவங்க மக்கள்ல பாவத்தை செய்து கொண்டிருந்தவற்றை பற்றி கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள், அந்த தீமைகளை எதிர்த்து பிரச்சாரம் செய்யாமல் இருந்தார்கள். அதனால் அவங்க அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளானார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்போ ஒரு சமுதாயத்திடத்தில் தீமைகளை பார்க்கும்போது இறை விசுவாசி உள்ளவர்களுடைய கடமை, மூமின்களின் கடமை என்ன? இது தவறு, இது தீமை, இவற்றை செய்வோமேயானால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற முடியாது என்று அந்த தவறை சுட்டிக்காட்டி பிரச்சாரம் செய்வதுதானே முஸ்லிம்களுடைய கடமை. குர்ஆன் அப்படித்தானே சொல்கிறது, இறை நம்பிக்கையின் அடையாளமாகத்தானே இதை குறிப்பிடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள். எந்த அடிப்படையில் அவர்களுடைய நட்பு? அல்லாஹ்வே இந்த நட்பை ஏற்படுத்தி விடுகிறான். ஈமான் கொண்ட ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க அனைவரும் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள். எந்த அடிப்படையில் நண்பர்கள்? யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். ஒரு நன்மையை பற்றி அவர்களுக்கு ஏவுவார்கள், இந்த நன்மையை நீங்க செய்யுங்களேன், தொழாதவர்களாக இருப்பார்கள் ஆனால் தொழுகை பற்றி ஏவுவார்கள். தர்மம் செய்யாதவர்களாக இருப்பார்கள் ஆனால் தர்மத்தை பற்றி ஏவுவார்கள். அதே போல அவர்கள் செய்து கொண்டிருக்கிற தீமை எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தீமைகளை செய்து கொண்டிருந்தாலும் இந்த தீமைகள்லாம் நம்ம செய்யக்கூடாது என்று தீமையை விட்டும் தடுப்பார்கள். இப்படிப்பட்ட நண்பர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பாக அல்லாஹ் சொல்லும் போதும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் நண்பர்களாக இருக்கிறார்கள், ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லும் போதும் அந்த நட்பில் எதை அல்லாஹ் சேர்க்கிறான்? நன்மை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்க. தன்னுடைய நண்பர்களிடத்தில் இல்லாத நன்மையை ஏவுவார்கள், சக முஸ்லிம்களிடத்தில் இருக்கின்ற தீமையை விட்டும் தடுப்பார்கள். இது தீமை, இது கூடாது என்று சொல்வார்கள். இன்னைக்கு நண்பர்கள்னு சொல்றவங்களாம் நேர் உல்டாவா இருப்பாங்க. தொலை போறவனை தடுக்கிறது, எங்க போற? பள்ளிவாசலுக்கு தொலை போறேன். என்னப்பா இந்த நேரத்தில் போய் அதெல்லாம் அப்புறமா தொழுதுக்கலாம் வாப்பா, அங்கே போவோம் வா, இங்கே போவோம் வா, சினிமாவுக்கு போவோம் வா, பீச்சுக்கு போவோம் என்று இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய காரியத்தை விட்டும் தடுக்கக்கூடியவர்களாக, நன்மை செய்பவனையே தடுக்கக்கூடியவர்களாகவும், அதே போல நண்பர்கள் என்கிற பேரில் அவரிடத்தில் இல்லாத பல தீமைகளை கற்றுக் கொடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். அஞ்சு நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா அதில் ரெண்டு பேரத்தில் கெட்ட பழக்கம் இருக்கும், பீடி குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது போன்ற கெட்ட பழக்கங்கள் இருக்கும். மீதமுள்ள மூன்று நண்பர்கள்ட்ட இல்லைன்னு வைங்க, இந்த ரெண்டு பேர் அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது, ரெண்டு பேரும் ஆசிரியராக மாறிடுவாங்க. என்ன நீ எங்கள் கூட இருக்கிற, நாங்கள் ரெண்டு பேர் குடிக்கிறோம், நீங்கள் மூணு பேர் குடிக்கலன்னா அது எப்படி? அது நமக்கு ஒரு பெரிய இழிவா இல்லையா, அவமானமா இல்லையா? தேசிய அவமான சின்னம். அதனால நீங்களும் இதை கற்றுக்குங்க. அவன் ஒத்து வராதுன்னு சொன்னாலும் விடுறது கிடையாது, அதெல்லாம் அதெல்லாம் குடிக்கத்தான் செய்யணும். இருமல் வந்துச்சுன்னா அப்போ கூட இவர் பாடம் எடுப்பார். ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். எது இவங்க ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும், போக போக எல்லாம் சரியாகிவிடும், அதனால இதெல்லாம் தப்பு இல்லை என்று பல்வேறு வகையிலான தீமைகளை கற்றுக் கொடுப்பவர்களாக குர்ஆன் நண்பர்கள் என்று சொல்வதற்கு எத்தகைய இலக்கணத்தை சொல்லுதோ அதுக்கு மாத்தமா இன்றைக்கு பலர்கள் இருப்பார்கள், அது தனி. எல்லாவற்றிலையும் அல்லாஹ் நமக்கு எதை சொல்றான் பாருங்க, நன்மையை ஏவுறது, தீமையை தடுக்கிறது. இறை நம்பிக்கையின் அடையாளமாகவும் இதைத்தானே சொன்னாங்க. நபிகள் நாயகம் நமக்கு என்ன சொன்னார்கள்? மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களை யார் ஒரு தீமையை பார்க்குறீங்களோ ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, தம்முடைய கரத்தால் அதை தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததிஅ ஃபபிலிசானிஹி, முடியாவிட்டால் நாவால் தடுக்கட்டும், நாவால தடுத்து பிரச்சாரம் பண்றது. ஃபைல்லம் யஸ்ததிஅ ஃபபி கல்பிஹி, அதற்கும் முடியாவிட்டால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கட்டும், ஒதுங்கட்டும், அந்த சபையிலிருந்து அவர் விலகிவிடட்டும். சொல்லும்போது நபிகள் நாயகம் குறிப்பிடுகிறார்கள், லாலிக ஹுவ அல்அஃபுல் ஈமான், இதுதான் இறை நம்பிக்கையின் ஆக பலவீனமான நிலை. உள்ளத்தால வெறுத்து தீமை நடைபெறுகிற சபையை விட்டும் ஒதுங்குவதை பற்றி நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், அது இறை நம்பிக்கையின் ஆக பலவீனமான நிலை. அப்ப இறை நம்பிக்கையின் உச்ச நிலை எது? கையால் தடுப்பது. இறை நம்பிக்கையின் இடைப்பட்ட நிலை எது? நாவால் தடுப்பது. நாவால் தடுக்கிறதுனா என்ன? இது தப்பு, இது கூடாது, இது இஸ்லாத்தில் இல்லாதது, இது நபிகள் நாயகத்தினுடைய போதனைக்கு எதிரானது என்று பிரச்சாரம் செய்வது தானே. அப்ப தீமையை சுட்டிக்காட்டி பிரச்சாரம் செய்வதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையின் அடையாளமாக, இறை நம்பிக்கையினுடைய ஒரு இடைப்பட்ட நிலையாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். நாவால பிரச்சாரம் செய்வது.
அதுக்கும் முடியாட்டி அது ஈமானினுடைய பலவீனமான நிலை என்று நபிகள் நாயகம் குறிப்பிடுகிறார்கள். இப்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில முஸ்லிம் சமுதாய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், அதெல்லாம் நமக்கு மத்தியில் ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு கொள்கையில் இருப்பாங்கன்னா அதை பற்றி ஏன் நம்ம பேசி கொண்டிருப்பார்கள், அந்த தீமைகளை பற்றி ஏன் நாம் சுட்டி காட்ட வேண்டும், அடுத்தவர்களுடைய தீமைகளை பற்றி கண்டுகொள்ளாமல் ஒரு அமைப்பினுடைய கொள்கை கோட்பாட்டை பற்றி எல்லாம் விமர்சனம் செய்யாமல் ஒற்றுமையாக இருந்தால் என்னன்னு எதிர்பார்க்கிறாங்க. இது நல்ல ஆரோக்கியமான மனநிலையா? இது மார்க் அடிப்படையில் வரவேற்கத்தக்க ஒரு மனநிலையா? இது உலக விஷயத்துல நீங்க அப்படி எதிர்பார்க்கலாம். உலக விஷயத்துல ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்துக்கும் ஒரு ஆபத்து ஏற்படுகிறது. அப்ப நம்ம மற்ற மற்ற விஷயங்களை எல்லாம் மறந்து உலக விஷயத்துல எல்லாரும் ஒன்றுபடுவோம், எல்லா முஸ்லிம்களும் ஒற்றுமையா இருப்போம், எல்லா முஸ்லிம்களும் ஓரணியில் இருப்போம், அப்படியான ஒரு வியூகத்தை அமைப்பார்களே. ஆனால் உலக விஷயத்தில் முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஆபத்து என்று வரும்போது அனைவரும் தத்தமது கருத்து வேறுபாடுகளை ஒரு புறத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு, உலக விஷயத்தில், மார்க்க விஷயத்தில் இல்லை, உலக விஷயத்தில் அனைவர்களும் தத்தமது கருத்து வேறுபாடுகளை மறந்துவிட்டு ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபடுவோம் என்று சொன்னால் அது சரி. இப்போ பாராளுமன்ற தேர்தல் வருது, முஸ்லிம்களுக்கே பெரிய அச்சுறுத்தல் எது? பிஜேபியினுடைய அரசாங்கம் தான். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்களேயானால் அதை விட ஒரு பேர் ஆபத்து இருக்க முடியுமா? இருந்த இந்த ஐந்து வருட காலகட்டத்திலேயே எப்படிப்பட்ட இன்னல்கள் இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது, அதுவே ஒரு பெரும் பட்டியல், பல மணி நேரங்கள் பேச வேண்டிய தகவல்கள். இப்போ மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வருவார்களேயானால் இஸ்லாத்தினுடைய சட்டங்களில் கை வைப்பார்கள், முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாட்டு உரிமைகளில் தலையிடுவார்கள். இருந்த இந்த காலகட்டத்திலேயே தலாக்கின் பெயரால் உள்ளே நுழைந்து குர்ஆன் சொல்லுகிற சட்டத்தை மாற்றி அமைப்பதற்கு முயற்சி செய்வார்கள் என்று சொன்னால், அடுத்த ஐந்தாண்டு காலமும் இவர்களது ஆட்சி தான் என்று சொன்னால் அதில் மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் தான் முஸ்லிம் சமூகத்திற்கு வரும், மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ பெரிய ஆபத்து. நம்ம எல்லா முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருப்போம், பல அமைப்புகளில் பல இயக்கங்களில் நாம் இருந்தாலும் சரி, நம்முடைய கருத்து வேறுபாடுகளை மறந்துவிட்டு இவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்கு நாம் என்ன செய்யலாம், எப்படிப்பட்ட வியூகத்தை அமைக்கலாம் என்று அரசியல் கட்சிகள், முஸ்லிம்கள் பல அமைப்புகள் இருக்கிறாங்கல்ல, அரசியலில் நிற்கக்கூடியவர்களாம் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்க அனைவர்களும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒன்றுபட்டு ஒரு வியூகத்தை அமைப்பார்களே ஆனால் அதற்கு எது தடை இல்லை, மார்க்கம் தடை இல்லை. இதுல எல்லாம் ஒற்றுமையை மறந்துடுவாங்க. நான் வந்து அந்த கட்சி கூட சேர்ந்துக்குவேன், நான் இந்த கட்சி கூட சேர்ந்துக்குவேன், முஸ்லிம்களின் ஓட்டு பாழா போனாலும் பிரச்சனை இல்லை, முஸ்லீம் சமுதாயம் நாசமாக போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஓட்டு பிரிந்து மோடியே மீண்டும் பிரதமரானாலும் அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, நாங்கள் தனித்தனியாகத்தான் இருப்போம் கொள்வோம் என்று இவர்கள் போய்விட்டு எதில் ஒன்றுபடணுமோ அதில் ஒற்றுமையை மறந்து விடுவார்கள். மற்ற நேரங்களில் தேர்தல் நேரத்தை விட்டுவிட்டு மற்ற எல்லா நேரத்திலையும் ஒற்றுமையை பற்றி பேசுவார்கள். எப்படிப்பட்ட ஒற்றுமை? நாங்கள் எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கையை பற்றி நீங்கள் பேசாதீங்க, உங்கள் கொள்கையை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், நாங்கள் மார்க்கத்துக்கு எதிராக பல காரியங்களை பண்ணுவோம், இஸ்லாத்தில் இல்லாத பல அனாச்சாரங்களெல்லாம் செய்வோம், அதை பற்றி நீங்கள் கண்டுகொள்ளாதீர்கள், எங்களை மாதிரி நீங்களும் பல அனாச்சாரங்களை செய்யுங்க, நம்மளும் செய்யணுமா, நீங்களும் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அதை பற்றி நாங்கள் கண்டு, இது என்ன ஒற்றுமை இது?
இது அல்லாஹ்வுடைய தண்டனைக்குரிய ஒரு காரியம் இல்லை. இது சனிக்கிழமை வரம்பு மீறிய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான்ல. அப்ப அந்த கூட்டத்துக்கு சனிக்கிழமை மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்றான். அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறி மீன் பிடிக்க செல்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய தண்டனையை கொடுக்குறான். குரங்குகளாக இந்த சமுதாயத்தை மாத்துறான். யாரையெல்லாம் மாத்தினான்? யார் அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறி சனிக்கிழமை மீன் பிடிக்க போனார்களோ அவர்களையும் அல்லாஹ் குரங்குகளாக மாற்றி விட்டான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் ஒரு சமுதாயம். அவங்க போனால் நமக்கு எதுக்கு, நம்ம ஏன் அதை போய் தடுப்பானே, நாம ஏன் பிரச்சாரம் செய்வானே, ஒற்றுமையா இருப்போம். அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நாம நம்ம வேலையை பார்ப்போம், நாம இதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது என்று அமைதியாக இருந்தவர்களையும் அல்லாஹ் குரங்குகளாக மாற்றினான். யார் இதெல்லாம் தவறு என்று பிரச்சாரம் செய்தார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் காப்பாற்றினான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபலம்மா நசூமா துக்கிருபிஹி, அவர்களுக்கு உபதேசம் செய்யப்பட்டதை மறந்து விட்ட போது அஞ்சை நல்லதின் என்னவும் அனிசு, யார் தீமையை தடுத்து பிரச்சாரம் செய்தார்களோ அவர்களை நாம் காப்பாற்றினோம். வாஹது நல்லதீன வலமு, மற்ற அநியாயக்காரர்களை நாம் தண்டித்து விட்டோம். மீதமுள்ள இரண்டு சாராரையும் அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறி மீன் பிடிக்க சென்றவர்களையும் அல்லாஹ் தண்டித்து விட்டான், குரங்குகளாக மாற்றி விட்டான். அதை தடுக்காம அதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களே, மௌனமாக இருந்தார்களே, அதை தடுத்து பிரச்சாரம் செய்யாமல் இருந்தார்களே, அவர்களையும் அல்லாஹ் குரங்குகளாக மாற்றி விட்டான். அப்ப தவறுகள் நடக்கின்ற பொழுது, மார்க்கத்திற்கு எதிரான நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது அதை கண்டும் காணாமல் இருப்பது, அதை தடுத்து பிரச்சாரம் செய்யாமல் இருப்பது இறை நம்பிக்கையாளரின் பண்பல்ல. மார்க்கத்திற்கு விரோதமான காரியங்களில் நாம் ஒன்றுபடுவோம் என்கிற மனநிலை முஸ்லிம் சமுதாயத்துக்கு இருந்தால் அது ஆபத்தான ஒரு போக்கு என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய முதல் உரையில வலியுறுத்திக் கொள்கிறேன்.
الله أكبر، الله أكبر.